டிரம்ப் எச்சரிக்கையை புறக்கணித்த இந்தியா ரஷ்யாவுடன் எண்ணெய் கொள்முதல் தொடரும் என அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் வெளியிட்ட கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் தராமல் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் என தெளிவாக அறிவித்துள்ளது. இந்தியாவின் எரிசக்தி கொள்கையில் எந்தவித மாற்றமும் இல்லை எனவும் இந்த நிலைப்பாட்டில் எந்தவிதமான குழப்பமும் இல்லை எனவும் டெல்லி தெரிவித்துள்ளது. டிரம்ப் இந்தியா ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை நிறுத்திவிட்டதாக கூறிய பின்னர் இந்த விளக்கம் தெளிவாகியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களிடம் டிரம்ப் பேசுகையில் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டது என எனக்கு தெரிய வந்துள்ளது என்றார். இதை ஒரு நேர்மையான முடிவாகவும் அவர் விவரித்தார். ஆனால் ஏ என் ஐ மற்றும் ரூட்டர்ஸ் இந்திய அரசின் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி டிரம்ப் கூறியதை மறுத்துள்ளன. இந்திய எரிசக்தி கொள்கையில் மாற்றமில்லை எனவும் எண்ணெய் நிறுவனங்கள் விலை, தரம், போக்குவரத்து வசதி மற்றும் சந்தை நிலையை பொறுத்தே கொள்முதல் முடிவெடுக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். ரஷ்யா எண்ணெய் இறக்குமதியை நிறுத்த இந்திய அரசு எந்த உத்தரவும் பிறப்பிக்கவில்லை. இந்தியா உலகில் எண்ணெய் இறக்குமதியில் மூன்றாவது இடத்தில் இருப்பதோடு ரஷ்யாவின் கடல்வழி கச்சா எண்ணெயை அதிக அளவில் வாங்கி வருகிறது. இது ரஷ்யாவின் முக்கிய வருமானங்களில் ஒன்றாகும். இந்த வர்த்தகத்தில் Indian Oil, I O C, Hindustan Petroleum H P C L, Bharat Petroleum B P C L, Mangalore Refinery M R P L போன்ற அரசு துறை நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை சமீபத்தில் ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் செய்யவில்லை என்றாலும் வழக்கமாக டெலிவரி அடிப்படையில் வாங்கி வருகின்றன. தற்போது அபுதாபி மற்றும் மேற்கு ஆப்பிரிக்க எண்ணெய்கள் போன்ற மாற்றுகளை சந்தையிலிருந்து பெற்று வருகின்றன. இதனையும் பொருட்படுத்தி டிரம்பின் கருத்துக்களை புறக்கணித்த இந்தியா ரஷ்யா எண்ணெய் வர்த்தகத்தை தொடரும் என்றும் எரிசக்தி கொள்கையில் மாற்றமில்லை என்றும் தெளிவாக தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகஸ்ட் ஏழாம் தேதியிலிருந்து இந்தியாவுக்கு எதிராக வர்த்தக வரிகளை விதிப்பதாக அறிவித்திருந்தார். இவ்வரிகள் இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதற்கு பதிலடியாக இந்தியா எதையும் அறிவிக்கவில்லை. தற்காலிகமாக இந்தியா வலுவான பதிலடி எதையும் எடுக்கவில்லை என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்றும் கூடுதல் அபராதங்களும் இருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இது சர்வதேச வர்த்தகத்தில் முக்கிய சம்பவமாக கருதப்படுகிறது. இந்திய அரசு இதற்கு உடனடி பதில் அளிக்கவில்லை. ஆனால் பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க இந்தியா முயற்சி செய்கிறது. இருதரப்பு நலன்கள் கருதி அமைதியான ஒப்பந்தத்திற்கு இந்தியா தயாராக இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய ராணுவத்திற்கான தளவாடங்கள் மற்றும் எரிசக்தி தேவைகளுக்காக ரஷ்யா முக்கிய மூலமாக இருந்து வருகிறது. உக்ரைன் போரின் சூழலில் இந்த வரி நடவடிக்கை இந்தியாவுக்கு எதிரான தண்டனையாகவே பார்க்கப்படுகிறது.